எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்களாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த 29ஆம் நாள் மார்ச் 25 சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு 9:20க்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் 7.5 வருஷம், ஒரு கட்டத்துல 2.5 வருஷம். அந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த 4 மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம், இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி மகம் மூலம் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இது அஸ்வினி மகம் மூலம் இந்த மக நட்சத்திரத்துல இருக்கிறது வந்து ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்ப கேதுவோடைய அம்சத்துல பிறந்த ஞானக்காரகனா அடிக்கடி கொஞ்சம் கழுத்து வலி இருக்கும், நட்டை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு முடக்கு, உடல்ல முடக்காகும். ஓகேங்களா? அப்ப இந்த மக நட்சத்திரத்துல வந்து யாராவது பெண் பிள்ளை பிறந்தாலும் ஆண் மகன் பிறந்தாலும் அம்சமா இருக்கக்கூடிய அவங்க வந்து எப்படி எதிர்பார்ப்பாங்க தெரியுங்களா? ஒருவர் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா எடுக்கணும்னா கூட அவங்கள ரொம்ப தீர்மானம் பண்ணி இதுதான் அவங்களுக்கு கரெக்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவருக்கு அறிவு இருக்கு. ஏன்னா இவங்க கூட சேரவங்க யாருமே வந்து ஒரு அறிவில்லாதவங்க, ஒரு வளவலன்னு பேசுறவங்க எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. அப்ப இந்த மக நட்சத்திரம் எப்படி தனக்குள்ள சேர்த்திக்கும் அப்படின்னா, எனக்கு என்ன திறமை இருக்கு, அந்த திறமையை நான் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சர்க்கிளை தான் அந்த மக நட்சத்திரம் சேர்த்திக்கும். அப்ப இது கூட ஒரு கோயில் பாத்தீங்கன்னா வட்டமலை முருகன் கோயில். வட்டமலை முருகன். நீங்க இந்த கோயில் பேரெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு உங்களுக்கு எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. இது வந்து காங்கேயத்துல இருக்கு. காங்கேயம் ரோட்ல, காங்கேயம் போற வழியில வட்டமலை முருகன் கோயில் இருக்கு. அப்ப இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணாம நீங்க பாட்டுக்கு இதை பார்த்துட்டு போனா அடுத்த டைம் இது உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு தெரியாது. ஓகேவா? சரி, பாக்குறவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோ சர்க்கிளே நாங்க என்னெல்லாம் உங்களுக்கு தரப்போறோம் அப்படின்னா, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மந்திரங்கள் தரப்போறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான சித்தர்கள் வழிபாடு தரப்போறேன். அது திதிகள் பத்தி உங்களுக்கு கோயில்கள் தரப்போறேன். அப்ப நீங்க நின்று நிதானமா ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா பூரம். இந்த பூரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல பர்ஃபெக்ட் இருக்கும் இடம் சுத்தமா இருக்கணும். ஒரு சின்ன அழுக்கா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க, சுத்தமா இருப்பாங்க, சுகாதாரமா இருப்பாங்க. அப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப சாப்பிடுறது கொஞ்சமா சாப்பிட்டாலும் திருப்தியா சாப்பிடணும், நிதானமா சாப்பிடக்கூடியவங்க. அடுத்தது டேஸ்ட், ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். அப்ப எல்லாத்துலயுமே அவங்க வாழ்க்கையிலையும் அவங்க ஒரு டேஸ்ட்டை எதிர்பார்ப்பாங்க. அப்ப அவங்களுடைய நட்சத்திரத்துல யாராவது நீங்க ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க, இந்த நட்சத்திரக்காரங்களை ஆணோ ஒரு பெண்ணோ நீங்க திருமணத்துக்கு வந்து அவங்கள கூட சேர்த்திருக்கீங்கன்னா உங்களை கண்டிப்பா சூப்பரா பண்ணிடுவாங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப உங்களை ஒரு பர்ஃபெக்டா வந்து ஒரு பர்சனா ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட ஒரு வலிமை இருக்கு. அப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் வந்து கோயமுத்தூர்ல இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோயில். பூர நட்சத்திரத்துக்கு மருதமலை முருகன் கோயில் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கோயில், உங்களுக்குடைய கோயில், உங்க நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு கோயில். சரிங்களா? இதை நோட் பண்ணிருக்கீங்களா? பாக்குறாங்களா சார்?
இப்பதான் நிறைய பேர் அஸ்வினி பரணி கேட்டுட்டு இருக்கீங்க. அஸ்வினி பரணி தான் சொல்லி முடிச்சாங்க. வீடியோவை கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போய் பாருங்க. ஓகே,
இப்ப உத்திரம்.
இப்ப உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரமும் நம்மளுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னா எந்த விஷயத்தையும் தைரியமா போய் சால்வ் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து கோலை நான் கிடையாது, எல்லா விஷயத்தையுமே வந்து நான் சீக்கிரமா அதைய வந்து சால்வ் பண்ணிடுவேன், என்னால முடியும் அப்படிங்கிற தைரியத்தை இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். ஓகேவா? அப்போ இவங்க சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால இவங்க ஏதாவது தொழில் செய்யறவங்க, இல்ல தொழில் முதலீடு போட்டு தொழில் செய்யறவங்க, இல்ல மற்றவர்கள்ட்ட இந்த வேலை, இப்ப வந்து ஒரு பொருளை வாங்கி விற்கணும் இல்லையா, அதோட பேச்சு திறனெல்லாம் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் வலிமை வாய்ந்ததா இருக்கும். சரி, அப்ப அவங்களுக்கு உண்டான ஒரு கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோயில், நாகப்பட்டினம் கோயில், நாகப்பட்டினம். ஏன்னா ஒவ்வொரு கோயில்ல இருக்கக்கூடியது ஒவ்வொரு விசேஷம் இல்லைங்களா? இப்ப எந்த கோயில்ல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு, இப்ப சுப்பிரமணிய சுவாமி கோயில் எல்லா பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கு. இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா?